வணக்கம். 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன் மீனராசிக்கு பார்ப்போம். கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொது வெளியில் நல்ல மாலை மரியாதையெல்லாம் கிடைக்கும். பொருளாதாரம் சற்று ஏற்றத்தாழ்வோட சீசா பலகை மாதிரி வரும் போகும், அந்த மாதிரி ஒரு ஏற்றத்தாழ்வோடு இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளை அவ்வப்போது சந்திக்க நேரிடும். குடும்ப சூழல் அனுகூலமாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்களோட அன்போட அனுசரணையோட சந்தோஷமாக இருக்கிற வாய்ப்புகள் கிடைக்கும். உற்றார் உறவினர் உடன் பிறந்தவர்களால் எந்த அனுகூலமும் எதிர்பார்க்க இயலாது. அதோடு மட்டும் இல்லாமல் அவர்களால் சில பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். எடுக்கின்ற முயற்சிகளில் தடை தாமதங்கள் ஏற்படும். முழு பலனை கொடுக்குமானா அது கிடைக்க வாய்ப்பில்லை. சிலருக்கு புதிய வீடு, புதிய வாகனம்லாம் வாங்குகிற யோகம் உள்ளது. வீடு சம்பந்தமான செலவு, அதாவது பராமரிப்பு செலவு, மராமத்து செலவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் செய்வீங்க. வசிப்பிடம் இடமாற்றம், அதாவது இருக்கிற வீடு மாற்றுறதுக்கான சூழ்நிலை பலருக்கு ஏற்படும். தாயாரோட சுமூகமான உறவு இருக்கும். வீடு மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு அனுகூலமான காலகட்டம். விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல விலையும் போகும், வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சிறப்பான மனையோ வீடு இதுவோ கிடைக்கும். வீடு மனையெல்லாம் சிறப்பாகவே கிடைக்கும். குழந்தைகள் படிப்பு முன்னேற்றம் இதெல்லாம் சாதாரணமாக போகும். அதனால் உங்களுக்கு டென்ஷனும் இருக்காது, அதனால் பெரிய சந்தோஷமும் இருக்காது. அப்படியே ஒரு பேலன்ஸ்டு லெவலில் போயிட்டுருக்கும். ஏற்கனவே இருக்கிற பழைய கடனால் தொல்லை ஏற்பட வாய்ப்பில்லை. புதிய கடன் எதிர்பார்க்குறவங்களுக்கு அது எளிதாகவும் சுலபமாகவும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக அமையும். அந்த விஷயத்தில் நீங்கள் கொடுத்து வச்சவங்க. எதிரிகள் விரோதிகளால் தொல்லை தொந்தரவுகள் இருக்க வாய்ப்பில்லை. ரொம்ப அவங்கெல்லாம் அடங்கி அடங்கி போயிருப்பாங்க, அப்படி தான் சொல்லணும். அடங்கி போயிடுவாங்க இந்த காலகட்டத்தில். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு சிறப்பான காலகட்டம். சிலர் புதிய தொழில் ஆரம்பித்து முன்னேற்றமாக நடத்தி செல்ல முடியும். கணவன் மனைவி உறவு சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் அமையும். கோர்ட்டு கேஸு சண்டை சச்சரவுலாம் உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வரும். ஆக்சிடென்ட் ஃப்ரீ ஜோன் அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டம் விபத்தில்லாத காலகட்டம். காலரை தூக்கி விட்டு போகலாம். லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், ஷேர் இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான மிகப்பெரிய வெற்றிகளை எதிர்பார்க்க இயலாது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை மிக சிறப்பாக அமையும். இடமாற்றம், பதவி உயர்வு எதிர்பார்த்தவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களால் ஆதாயமும் சிறப்பும் அடைய பெறுவீர்கள். தக்க சமயத்தில் அவங்களால் பொருள் உதவியும் பண உதவியும் கிடைத்து உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை சிறக்க பயன்படுவார்கள். சிலர் கர்மா செய்ய வாய்ப்புள்ளது. சுப செலவுகள் ஏற்படும். தடைபற்ற திருமணங்கள் சீரும் சிறப்புமாக நடைபெற்று சந்தோஷத்தை கொடுக்கும். சிலர் குழந்தை பேறு கிடைத்து மகிழ்ச்சி அடைவர். பூரணமான சயன சுகம், நிம்மதி கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள்லாம் கட்டுக்குள் அடங்கி இருக்கும். தொழில் சம்பந்தமாக சில பேர் வெளிநாடு பயணம் சென்று வரும் வாய்ப்புள்ளது. அந்த பயணம் அவர்களுக்கு அனுகூலமாகவும் இருக்கும். நகை ஆபரணம்லாம் வாங்கி நிறைய சேர்ப்பீங்க. சிலர் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கி குவித்து மகிழ்வார்கள். தந்தையாருடனான உறவு சிறப்பாக அமையும். மொத்தத்தில் மிக நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். குரு பகவானுக்கான சிறப்பு பரிகாரங்கள். குரு பகவான் மஞ்சள் நிறத்துக்கானவர். மஞ்சள் நிறத்தில் எது நம்ம உபயோகப்படுத்தினாலும் அது குருவை வசியப்படுத்தும். நம்ம தினமும் மஞ்சள் நிறத்தில் ட்ரெஸ் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணலாம், மஞ்சள் நிற கர்ச்சிப்பு வச்சுக்கலாம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மஞ்சள் நிறத்தில் கர்ச்சிப்பு உபயோகப்படுத்தலாம். சிவபெருமான் வழிபாடு குருவுக்கு பிரீத்தியாக அமையும். அது ஒரு சிறந்த வழி. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது மாதா மாதம் அமாவாசை அன்னையில், அப்புறம் எங்கேயாவது கோடியக்கரை ராமேஸ்வரம் மாதிரி போகிறப்போ அன்னைக்கு நீங்கள் அங்கே அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு வரலாம். அந்த தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது குருவுக்கு உகந்த ஒரு செயல்பாடு. திதி தவசம், நம்மளுடைய தாத்தா பாட்டி இறந்து போனவங்களுக்கு திதி தவசம் கொடுக்கறதுங்கிறதும் குருவுக்கான ஒரு வகையான பிரீத்தி தான். மஞ்சள் நேரத்தில் ட்ரெஸ்ஸு வியாழக்கிழமையில் யாருக்காவது தானம் கொடுக்கலாம். வியாழக்கிழமையில் அனாதை ஆசிரமங்களுக்கு அன்னதானம் போட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு மஞ்சள் நிற உடைய தானமாக கொடுக்கலாம். அதுவும் சிறப்பாக இருக்கும். பசுவுக்கு வியாழக்கிழமையில் வாழைப்பழம் கொடுத்து நீங்கள் வழிபடலாம். சந்தனம் குருவோட அம்சம். சந்தனத்தை திலகமாக தினமும் நீங்கள் நெற்றியில் வச்சுக்கிட்டு போனாக்கா குருவோட அருள் முழுமையாக கிடைக்கும். அரச மரத்து விநாயகர் வழிபாடு, அரச மர கன்று எங்கேயாவது கோவிலில் நடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். இல்லை ஆல்ரெடி யாராவது வச்சுருந்தாங்கன்னா அதுக்கு தண்ணி ஊற்றலாம். அப்புறம் அந்த பயத்தம்பருப்பும் வெல்லமும் கலந்து அரச மரத்து வேரை சுற்றி போட்டு எறும்புக்கு தீனியாக போட்டிங்கன்னா அதுவும் இதெல்லாம் வியாழக்கிழமையில தான் செய்யணும். அது செஞ்சால் குருவுக்கான ஒரு பரிகாரமாக அமையும். ஹயக்ரீவர் வழிபாடு முறையாக செஞ்சிட்டு வந்தீங்கன்னா அதுவும் குருவுக்கான வழிபாடாகவே அமையும். அதே போல் ராஜமாதங்கி வழிபாடு, ராஜமாதங்கி அம்மா வழிபட்டாக்கா குருவுக்கு உகந்த ஒரு நடைமுறை அது. குருவுக்கான அவயங்கள்னு நம்ம உடம்புல எடுத்துக்கிட்டால் காதும் மூக்கும். அந்த காதும் மூக்கும் எப்போவுமே சுத்தமாக இருக்கிற மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னாவே குரு நமக்கு நல்லருள் செய்வார். சாப்பாட்டில் எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் நெய் சேர்த்துக்கலாம். சாம்பாரில் நெய் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி நெய்யை சேர்த்துக்கிறதுங்கிறது குருவுக்கான மிக சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். அப்புறம் பசு நெய் வாங்கி கோவிலில் தீபத்துக்கு கொடுக்கலாம். அது ஒரு நல்ல வழிமுறையாக இருக்கும், பரிகாரமாக இருக்கும், குருவுக்கான பரிகாரமாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எது செய்கிறது இருந்தாலும் பிரகஸ்பதி குருவுக்கு ஒரு விஷயம் செய்யணுன்னா நீங்கள் நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு வந்து அர்ச்சனையோ ஆராதனையோ பண்ணிங்கன்னா தான் அது சிறப்பாக வேலை செய்யும். தட்சிணாமூர்த்திக்கு சில பேர் பண்ணுறாங்க. தட்சிணாமூர்த்திங்கிறது வந்து சிவனோட அம்சம். அவர் வேற ஒரு குரு, அவர் ஒரு 4 பேருக்கு குருவாக இருந்தவர். ஆனால் அவருக்கும் அவர் தெற்கு பார்த்தவர், நம்ம பிரகஸ்பதி குரு வடக்கு பார்த்தவர். இவருக்கும் அவருக்கும் எப்படி லிங்க் பண்ணாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக தட்சிணாமூர்த்திக்கு செய்கிறதுங்கிறதோட பலன் ஒன்று கிடைக்கும். என்னென்னா தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னாக்கா நல்ல பணம் வருமானம்லாம் நல்லா கிடைக்கும், அது ஓகே. ஆனால் குருவுக்கான பரிகாரமாக அது அமையாது. நீங்கள் குருவுக்கு பரிகாரம் செய்யணும்னா ஒன்று நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு செய்யணும், அப்படி இல்லைன்னா தனித்த குருவாக எங்கே இருக்காரோ, இப்போ தென்குடி திட்டையில் அமைஞ்ச மாதிரி தனி குரு சந்நிதி இருந்ததுன்னா நீங்கள் அங்கே அந்த பரிகாரம் குருவுக்கு பரிகாரம் செய்யலாம். பாடியில் இருக்க குருவும் தனித்த குரு தான், அவருக்கும் பண்ணலாம். யானை வந்து குருவோட அம்சம். யானை குருவோட அம்சங்கிறதுனால யானைக்கு வந்து தேவையான உணவுக்கு நீங்கள் கரும்போ தென்னை மட்டை வாங்கி கொடுப்பாங்க, பச்சை மட்டை சாப்பிட்றதுக்கு, வாழைப்பழம் இதெல்லாம் வந்து வியாழக்கிழமையில் கொடுத்தீங்கன்னா தான் ரொம்ப விசேஷம். யானைக்கு செய்கிறது மிகச்சிறப்பான பரிகாரமாக அமையும். அதே போல் குரு ஸ்தலங்களுக்கு ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். குரு வழிபாடு அப்படிங்கிறதுக்கு குரு பகவானுக்கான ஸ்தலங்கள்லாம் போட்டிருக்கோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க. உங்களுக்கு நாங்கள் சரியான விளக்கம் போய் வர்றதுக்கான வழிமுறை எல்லாமே சொல்லித்தரோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.